அதே போல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் நேரடி தொடர்பாக இருக்கிறார் Selva Perunthagai என்ற குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா? நம்ம அதை அட்ரஸ் பண்ணாம கடந்து போக முடியுமா? அது பற்றி உங்கள் பார்வை
அப்ப நான் என்ன சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் கொலையாகி எத்தனை மாதங்கள் ஆகுது?
ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு Selva Perunthagai அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் Selva Perunthagai அவர்களின் தொடர்பை நேரடியாக அறிந்தவர்.
ஏழை விவசாயிகள், இது என்ன பேச்சு, இது கேவலமா இல்ல அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகள் மேல் அவ்வளவு வன்மத்தை கொட்டினான்.
அப்படின்னாரு.
அப்ப இந்த அம்மா, ஏடா அந்த வீடியோக்கள் அந்த அம்மா பாத்திருக்காதா? எல்லை மீறி போற ராஜா, அடுத்தவன் பாவத்துல வந்து விழாத, இது நமக்கு வந்து திரும்பிரும் அப்படின்னு ஒரு தாய், நல்ல தாயா இருந்தா சொல்லித்தானே வளர்த்திருக்கோம்.
அதுபோல ஒரு வடிவம் எல்லா நேரங்களிலும் சட்டப்படி நடப்பார்கள் பாமர மக்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? அப்படியான ஒரு வடிவமாக எடுத்துக்கொள்ள முடியாதான்னு கேட்கிறேன். திரும்ப சொல்றேன், அதை நியாயப்படுத்த விரும்பல, ஆனால் ஒரு வழியை கடத்துவதற்கான உபாயமாக எடுத்துக்கொள்ள முடியாதான்னு கேட்கிறேன்.
நாங்கள் சேற்றில் கை வைத்தால் தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும்னு சொல்லி விவசாயிகளுக்கு ஒரு டயலாக் சொல்லுவாங்க. இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
நாங்கள் மலத்தில் கை வைத்தால் தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும், இல்லைன்னா உங்க வீடு, உங்க குடும்பம், உங்க தெரு, உங்களுடைய ஊரே நாரி போகும் அப்படிங்கிறது தானே துப்புரவு தொழிலாளர்களுக்கான ஒரு. நீ இன்னைக்கு மலம் வீசுவதை பற்றி வந்து ஆதங்கப்படுறியே, இது வந்து வேங்கை வயலை விட மோசமானது அப்படின்னு பேட்டி கொடுக்குறான் அந்த ஆளு. ஆனா நடந்தது என்ன? நீ செய்தது அவ்வளவு பெரிய மோசமான காரியம்.
இப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான்? வேங்க வயலில் கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த குடித்தண்ணியில் கலந்துருக்குன்னு அப்படியே நிறுத்திட்டாங்க, தொட்டி காலி பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த வீட்டுக்கு போகணும், அவ்வளவு துர்நாற்றம். இன்னைக்கு கேமரா பர்சன்ஸ் ப்ரெஸ்லேருந்து வந்தாங்க, யோசிச்சு பாருங்க.
எளிய மக்கள் மேல், சாதாரண மனிதர்கள் மேல் மலத்துக்கு நிகரான வார்த்தைகளை அள்ளி வீசுவது. இவ்வளவு நாள் நீங்க அதாவது பிசிக்கலா இல்லாம மறைமுகமாக வார்த்தைகளால் மலத்தை தான் அள்ளி வீசி கொண்டிருந்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சின்ன விஷயத்தை உதாரணம் சொல்றேன்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா முழுக்க savukku shankar தான் பேசும் பொருளாக இருக்கிறார். பார்த்திருப்பீங்க. ஒரு அவர் வீட்டிலேயே போய் நேரடியாக துப்புரவு தொழிலாளர்கள் என்று சொல்லப்படுகிற துப்புரவு தொழிலாளர்கள்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, ஒரு பக்கம் அந்த போரில் வந்த சமூக குற்றவாளிகள்னு சொல்லி savukku தரப்புல சொல்றாங்க. வீடு முழுக்க மலம் என்பது மட்டும் உறுதியா இருக்கிறது. இந்த நடவடிக்கை சரியா? இந்த எதிர்வினை முறையா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த நடவடிக்கை, இந்த எதிர்வினை, இது எதுவுமே வந்து நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இதற்கு நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த விஷயத்தை நீங்க வந்து எந்த ஒரு ஜனநாயக சக்தியும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு ஒரு மோசமான குற்றத்தை செஞ்சிருந்தாலும் அதுக்கு என்ன லீகல் ப்ரொசீடிங்ஸோ அதைத்தான் நீங்க நாடணுமே தவிர, அவர் அவதூறு பரப்புனார் அப்படின்னா அவதூறு பரப்பியிருக்கிறாருன்னு சொல்லி அவர் மேல் நீங்க வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுமே தவிர உங்களுடைய கையில் இருப்பதை வச்சு நீங்க எதிர்வினை ஆற்ற முடியாது. அதனால இதை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நீங்க பொதுவா நடக்கக்கூடிய இரு பிரச்சனைகளை பாருங்கள். பெண்களை குறித்து நீங்கள் அவதூறாக பேசுகிறீர்கள் அப்படின்னா பெண்கள் அதிகபட்சமா அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் விளக்குமாறு தான். அப்ப சாணியை கரைச்சி ஊற்றி விளக்குமாத்தால அடிக்கிறதுங்கிறது வந்து ஊர்ல பெண்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதற்கு, கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு செய்யற செயல்.
ம் ம்
அதே மாதிரி எளிய மக்கள் தங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அந்த ஆயுதங்களால் மட்டுமே அவர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். இந்த எதிர்வினை, மறுபடியும் சொல்றேன், இந்த எதிர்வினை கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. தங்களுடைய ஆயுதங்களால் எதிர்வினை ஆற்றுவதாக இருந்தா சிலர்கிட்ட அருவா கூட இருக்கும். அதனால அந்த எதிர்வினை ஆற்றுங்கள்னு நாம ரெக்கக்னேஷன் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் அவரே பேட்டிக்கு சொல்றாரு, நான் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் குறித்து அவதூறாக பேசிவிட்டேன், அதற்கு எதிர்வினையாக இவர்கள் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத அவர் ஒத்துக்கிடுறாரு. சோ முதல் பேட்டியில் அவர் ஒத்துக்கொண்டதுதான் உண்மை.
ம் ம்
அவர் வந்து துப்புரவு தொழிலாளர்களை மட்டும் பேசவில்லை. நான் அதான் சொல்றேன், நீங்க சென்னை டிஜிபி அருண் அவர்களுடைய வீட்டில் வேலை செய்கிற டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களை பற்றி இழிவாக பேசினார்.
ம்
இப்போ ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி நீங்க அவர்களுடைய நடத்தை பற்றி அவருடைய செயல்பாடு பற்றி பேசுவதாக இருந்தால் டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாம் வந்து எதிர்வினை ஆற்றணும் இல்லையா? ஆற்றுவாங்க. அப்படி ஆற்றி இருந்தால் உங்களுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும்?
ம் ம்
சரிங்களா? இந்த நபரினுடைய குற்றங்கள் என்பது இன்னைக்கு நீங்க வந்து ஒருத்தரை அவதூறு ஒருத்தர் மேல அசிங்கப்படுத்துனது கிடையாது. இன்னைக்கு வந்து பிசிக்கலா இவர்கள் சாக்கடை வீசியிருக்காங்க, அசிங்கத்தை வீசி இருக்கிறார்கள், மலத்தை வீசி, பிசிக்கலா நடந்திருக்கு.
ம்
ஆனா சவுக்கு சங்கரினுடைய மொத்த ட்ராக் ரெக்கார்டு, மொத்த அந்த அவருடைய அவர் செஞ்சு வந்திருக்கிற பணி என்பது எளிய மக்கள் மேல், சாதாரண மனிதர்கள் மேல் மலத்துக்கு நிகரான வார்த்தைகளை அள்ளி வீசுவது.
ம்
இவ்வளவு நாள் நீங்க அதாவது பிசிக்கலா இல்லாம மறைமுகமாக வார்த்தைகளால் மலத்தை தான் அள்ளி வீசி கொண்டிருந்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சின்ன விஷயத்தை உதாரணம் சொல்றேன்.
ம்
13 பேர் ஸ்பாட் அவுட்டு, 15 பேர் மொத்தமா இறந்து போன ஸ்டெர்லைட் விவகாரம். அது வந்து வேதாந்தா குழுமம்ங்கிற ஒரு தனியார் முதலாளிக்கு ஆதரவாக அன்றைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை, எடப்பாடியின் கைவசம் இருந்த காவல்துறை வேலை செய்தது.
அந்த காவல்துறைக்கு ஆதரவாக செத்து போனவர்களுக்கு எதிராக நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, இறந்தவர்களை அவர்கள் குறிவைத்து வந்தும் பாயிண்ட் வச்செல்லாம் ஒண்ணும் சுடல, அங்க இருக்கக்கூடிய ட்ரம், அங்க இருக்கக்கூடிய கார், அந்த மாதிரி பொருட்கள் மீது அவர்கள் சுட்டார்கள், அதுவும் 2 ரவுண்டு தான் சுட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அருணா ஜெகதீசன் அறிக்கையில 18 ரவுண்டு சுடப்பட்டது, குறிவைத்து யாரை சுட வேண்டும் என்று பாயிண்ட் வைத்து தான் சுட்டிருக்கிறார்கள். முன்னணியாளர்கள், இந்த போராட்டத்துக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்கள் எல்லாம் சுடப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உறுதியாக தெரிந்தது. ஆனா நீங்க பேசியது என்ன? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, தன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை, இந்த ஸ்னோலின் அப்படிங்கிற பொண்ணு எல்லாம் வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எல்லாம் வாயில் சுடப்பட்டு ரத்தம் அதுமா கிடக்குது. நீங்க அப்படி ஒடுக்குமுறையை நிகழ்த்திய ஒரு காவல்துறைக்கு ஆதரவாக பேசுறீங்கன்னு சொன்னா பாதிப்பு ஏற்பட்டவர்கள் எவ்வளவு நொந்து போயிருப்பாங்க. இன்னைக்கு சாக்கடையை வீசிட்டாங்க, நீங்க துப்புரவு தொழிலாளர்களை பேசுனீங்க, சாக்கடையை வீசிட்டாங்க.
ம்.
தன் வீட்டில் மரணத்தை பறிகொடுத்த, குழந்தையை பறிகொடுத்த தாய் தகப்பன் எந்த மாதிரியாக எதிர்வினை ஆற்றுவார்கள்? அப்ப நாம மறுபடியும் என்ன சொல்றோம்னா, அந்த மக்கள் இதையெல்லாம் கடந்து போயிட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஸ்ரீமதி விவகாரத்துல என்ன நடந்துச்சு?
ம். ஆமா. ம்.
ஸ்ரீமதிங்கிற பொண்ணு வந்து ஒரு மர்மமான முறையில் அதுவும் ஸ்கூல்ல வச்சு இறந்து போகிறாங்க. அதுக்கு பின்னணியில் அந்த ஸ்கூல் நிர்வாகம் இருக்குன்னு சொல்லி மக்கள் கொந்தளிக்கிறாங்க, போராட்டம் நடக்குது, அங்க இருக்கக்கூடிய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. அது ஒரு உணர்வின் வெளிப்பாடு. ஆனா நீங்க என்ன இங்க உட்கார்ந்துட்டு பேசுறீங்க அப்படின்னா, அந்த ஓனருக்கு, தாளாளருக்கு கழுத்து வரை கடன் இருக்கிறது, அவர் ரொம்ப நெருக்கடியில இருக்கிறாரு, இதெல்லாம் அராஜகம் அப்படின்னு பேசுறீங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை.
ம்.
அது அப்படி பேசினா கூட சரிங்க, அந்த நிமிஷத்தில் பேசிட்டாரு, அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசினாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு பின்னாடி ரெண்டாவது என்ன பண்றாரு, அந்த பொண்ணுக்கும் இன்னொரு பையனுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு, அது குறித்து ஸ்கூல் நிர்வாகம் கேட்டது, இறந்து போன பெண்ணை அசிங்கமா சித்தரிக்கிற வேலையை செய்யறாரு. இன்னும் கூடுதலா அவங்க அம்மாவுக்கு ஒரு இல்லீகல் அஃபயர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்ரீமதியோட அம்மா மேல ஒரு அவதூறை பதிக்கிறாரு.
ம்.
இப்படியாக எந்த அளவிற்கு ஒரு வன்மத்தோடு தொடர்ந்து ஒரு ஒன்றன் மேல் ஒன்றாக ஒரு குடும்பத்தின் மேல், பிள்ளைய பரிதவிச்சு இழந்துட்டு பரிதவிச்சிருக்கக்கூடிய தாய் தகப்பன் மேல், அவர்களுடைய ஒழுக்கத்தின் மேல், அந்த குழந்தையினுடைய ஒழுக்கத்தின் மேல் களங்கத்தை கற்பிரி, செத்ததுக்கு அப்புறமும் அந்த புள்ள கெட்டவன்னு சொல்லி நிரூபிக்க முயற்சிக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய கேடுகட்ட நபர். நீ இன்னைக்கு மலம் வீசுவதை பற்றி வந்து ஆதங்கப்படுறியே, இது வந்து வேங்கை வயலை விட மோசமானது அப்படின்னு பேட்டி கொடுக்குறான் அந்த ஆளு.
ஓ.
ஆனா நடந்தது என்ன?
ம்.
நீ செய்தது அவ்வளவு பெரிய மோசமான காரியம். ஒரு இறந்து போன குழந்தை மேல நீ அபாண்டமான குற்றச்சாட்டை வைத்தது என்பது, அதுக்கெல்லாம் என்ன எதிர்வினை ஆற்றப்பட்டது? ஒண்ணுமே நடக்கல.
இல்ல, விஷயம் என்னன்னா, நீங்க சொல்லக்கூடியதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. ஒரு மலத்தை வீசுவதோ அவர் வீட்டை இழிவுபடுத்துவதோ அல்லது அசிங்கப்படுத்துவதோ முறையல்லைங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் போராட்ட வடிவங்கள் என்பது ஒருவர் வந்து குடிச்சிட்டு நீ சும்மாதான் தூங்குவியா, மாசம் 50,000 வாங்கிட்டா வேலையை பார்க்காம இருக்கான் துப்புரவு தொழிலாளர் அப்படின்னு சொல்கிற பொழுது நாங்கள் படுகிற இன்னல் எப்படி இருக்கும், நாங்க என்ன துர்நாற்றத்துல வேலை பார்க்கிறோம் அப்படிங்கிற அந்த வழியை கடத்துவதற்கான ஒரு முடியாதா? ஏன் அப்படி கேட்கிறேன்னா, இதற்கு முன்னாடி அப்படியான வடிவங்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு பகத்சிங் இருந்தார், அவர் எடுத்த வழிமுறை வன்முறை.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு எல்லா உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறோம், இந்தியாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோல ஒரு வடிவம் எல்லா நேரங்களிலும் சட்டப்படி நடப்பார்கள் பாமர மக்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? அப்படியான ஒரு வடிவமாக எடுத்துக்கொள்ள முடியாதான்னு கேட்கிறேன். திரும்ப சொல்றேன், அதை நியாயப்படுத்த விரும்பல, ஆனால் ஒரு வழியை கடத்துவதற்கான உபாயமாக எடுத்துக்கொள்ள முடியாதான்னு கேட்கிறேன்.
இல்ல. இன்னைக்கு எவ்வளவோ அட்வான்ஸ் டெக்னாலஜி, எவ்வளவோ ஆயுதங்கள் வந்தாலும் கூட மனித கழிவை மனித அள்ளுகிற அதை ஏதோ ஒரு வகையில குறைஞ்சபட்சம் அந்த மிஷினை அந்த அந்த பீயும் மோளுமாக கலந்திருக்கிற சாக்கடையை கையால தொட்டு தூக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு துறைன்னு சொன்னா துப்புரவு தொழிலாளர் துறைதான்.
மறுக்க முடியாது.
அந்த துறையில இருப்பவர்கள் சொகுசா 50,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு சொகுசா இருக்கிறாங்க. இன்னும் 7 வருஷத்துக்கு அவங்களுக்கு கவலையே இல்லை, வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி 4 வார்த்தை பொய்யாக ஆள்கிறவர்களை புகழ்ந்து பேசினால் போதும்னு சொல்றேன்னா எங்களுடைய பாடு என்ன? நாங்க எவ்வளவு, அதாவது நாங்கள் சேற்றில் கை வைத்தால் தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும்னு சொல்லி விவசாயிகளுக்கு ஒரு டயலாக் சொல்லுவாங்க. இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
நாங்கள் மலத்தில் கை வைத்தால் தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும். இல்லைன்னா உங்க வீடு, உங்க குடும்பம், உங்க தெரு, உங்களுடைய ஊரே நாறி போகும் அப்படிங்கிறது தானே துப்புரவு தொழிலாளர்களுக்கான ஒரு இது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய நீங்க இவர்கள் உடம்புலேயே நாம 2 கையா பிரிச்சு வச்சிருக்கிறோம், ரெண்டா, வலது கை இடது கைன்னு.
ம் ம் ஆமா ஆமா.
நீங்க உழவர்கள் வலது கைன்னு வச்சுக்கிட்டா அவர்கள் சேற்றில் கை வைத்து உருவாக்குகிற வேலையை செய்தால் அதை அந்த கழிவுகளை அள்ளுகிற இடது கை, சரிங்களா? அந்த கையினுடைய உண்மையிலே அந்த கையை நீ இழந்தாதான் தெரியும், ரெண்டாவது நீ சோத்து கைட்ட திங்கணும், சரிங்களா?
ம் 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 ஓகே ஓகே.
அந்த கையினுடைய முக்கியத்துவம் என்பது நீ அந்த கையை இழக்கும் போதுதான் தெரியும், சரிங்களா? ஒரே கையில சாப்பிட்டுட்டு ஒரே கையில கழுவிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவலமா சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட இழி வாழ்க்கை, அப்படிப்பட்ட கஷ்டம் உனக்கு, நீ அதுக்குள்ள முங்கி பார்த்தா தெரியும்.
ம்
அப்ப ஒரு நாள் சாக்கடை உன் வீட்டில் விழுந்ததற்கே இவ்வளவு அசிங்கம்னு நீ கருதுறிய. ஒவ்வொரு நாளும் சாக்கடைக்குள் முங்கி இருந்திருக்கிற நான் எங்களை சொகுசா 50,000 வாங்கிக்கிட்டு தொக்கா வாழ்றாங்கன்னு சொல்றியே. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஒரு துப்புரவு தொழிலாளர்களுக்கு 50,000 ரூபாய் கிடைச்சுதா கிடைக்கலையா, அதுக்குள்ள என்ன நடந்துச்சு, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உனக்கு உன்னுடைய காதலிக்கு நீ 3.5 கோடி ரூபாய்க்கு டி நகர்ல ஒரு சொகுசு பங்களா வாங்கி கொடுத்திருக்கியே, 3.5 கோடி.
ம்
நீ ஒரு பத்திரிகைக்காரன், அதுக்கு முன்னாடி ஒரு விஜிலன்ஸ் இந்த இதுல வேலை பாக்குற, இதுல உளவுத்துறையில வேலை பாக்குற, அது ஒரு கிளரிக்கல் போஸ்ட் தான்.
ம்
நீ ஒன்றும் பெரிய பெரிய போஸ்ட்ல டிஜிபி மாதிரியான போஸ்ட்கள்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது உனக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது என்ன? அதுல கிடைக்கக்கூடிய, நீ ஓய்வு பெற்றே இருந்தாலும், விருப்ப ஓய்வோ எது பெற்றிருந்தாலும் அதுல கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது என்ன?
நீ ஒரு மாசத்துக்கு 2 லட்சத்துக்கு மேல் எப்படி சம்பாதிச்சிருக்க முடியும்?
ம்.
அதிகபட்சமா நான் சொல்றேன், 2 லட்சத்துக்கு மேல் என்ன சம்பாதிச்சிருக்க முடியும்?
ம்.
அப்போ நீ எப்படி 3.5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கின? 3.5 கோடி ரூபாய் உன்னுடைய காதலிக்கு வாங்கி கொடுக்கிற அளவிற்கு நீ சொகுசான வாழ்க்கை வாழ்ற, எளிய மக்களின் மேல் நீ இப்படி அவதூறுகளாக பேசுவ அப்படின்னு சொன்னா அவர்கள் என் வாழ்க்கையை பார் அப்படின்னு சொல்லி ஒரு பாடத்தை பயிற்றுவிக்கத்தான் செய்வார்கள். அதுதான் நடந்திருக்குது. அதனால நான் மறுபடியும் சொல்றேன், இந்த போராட்ட வடிவங்களில் நமக்கு அதான் ஒரு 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 வீட்டுல ஒரு போய் நீங்க அதுவும் ஒரு அந்த ஆள் இருக்கும்போது அந்த ஆள் மூஞ்சில கொண்டு போய் நீங்க கொட்டிட்டு வந்திருந்தா கூட ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது நம்ம அதை வந்து பேசுறத செஞ்சிருக்க முடியாது.
ம்.
அந்த அம்மா இருக்கிறாங்க. ஆனா நாம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். savukku shankar செய்த அயோக்கியத்தனங்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க தாய் தண்டனை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண் மீது ஒரு ஒரு பரிதாபத்தை நாம வந்து காட்டுவதாக இருந்தால், அதை நீங்க இப்படி ரிவர்ஸ்ல பாருங்க.
ம்.
savukku shankar என்னென்ன அவதூறுகளை எல்லாம் பேசினாரோ அதிலிருந்து வருமானத்திலிருந்து தாய் பாதுகாத்து, அதாவது தாய் வந்து லாபம் அடைந்திருப்பார்கள். என் பிள்ளை இந்த மாதிரி முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறான்னு எனக்கு பெருமையாக இருக்கிறதுன்னு சொல்லி பிகைண்ட் வுட்ஸ்ல ஒரு நிகழ்ச்சியில வந்து கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி பெருமிதப்பட்டு கொண்ட தாய்.
ஆமா.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், 13 உயிர்களை கொன்ற ஒரு காவல்துறைக்கு ஆதரவாக உங்க மகன் பேசினானே, அப்ப நீங்க எங்க போனீங்க? அதே மாதிரி ஒரு குழந்தையை பறிகொடுத்து விட்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் அந்த குழந்தை, அந்த பெண்ணையும் அந்த அவருடைய தாயையும் பற்றி இழிவாக பேசினாரே, அந்த பணத்தையும் அதிலிருந்து வருகின்ற வருமானத்தையும் வைத்துத்தானே நீங்கள் இந்த வாழ்க்கையை அடைந்திருக்க முடியும். கீழ்ப்பாக்கத்துல நீங்க இந்த வீடு வாங்கி சொகுசா இருக்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி உங்க மகனுடைய வருமானம் இல்லாமல் இருக்குமா?
ஓ.
இன்னும் கூடுதலாக இந்த ஆத்தூர் விவசாயிகள் அவங்க கிட்ட இருக்கிறது கொஞ்சம் நிலமும் மிச்சத்துக்கு கொஞ்சோண்டி ஒட்டு உடுக்கிறதுக்கு ஒட்டு துணியும் தான்.
ம். ம். ஆமா.
ரேஷன் அரிசியை வாங்கி அந்த நிலம் விளைந்து கொட்டுகிற நிலம் அல்ல, அது ஒன்றும் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய முப்போகம் விளைகிற ஆற்று பாசனம் நிறைந்த பகுதி இல்ல, ஏதோ வானம் பார்த்த பூமி. அதுல வருகிற வருமானத்தை வச்சு அவங்க அந்த கோமணம் கட்டுற அளவுக்கு தான் அவங்க வாழ்க்கை இருக்குது. அந்த நிலத்தை அபகரிப்பதற்கு ஈடின்னு சொல்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பையே பாஜக பிரமுகர் ஒருத்தர் அங்க இறக்குறாரு. அந்த ஈடி அப்பட்டமாக அம்பலப்பட்டு போகுது. அங்க வந்து ஏதோ அவர்கள் மாட்டினுடைய, அதாவது காட்டு மாடுகளின் கொம்புகளை வெட்டி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்கன்னு சொல்லி இந்த ஆள் பேசினான். கொஞ்சமாவது மனசுல ஈரம் வேண்டாமா?
ஆமா.
பாதிக்கப்பட்ட அந்த எளிய விவசாயிகள் அந்த விஷயத்தெல்லாம் பேசும்போது ஏழை விவசாயிகள், ஏழை விவசாயிகள், இது என்ன பேச்சு, இது கேவலமா இல்ல அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகள் மேல் அவ்வளவு வன்மத்தை கொட்டினான்.
ஆமாங்க.
அப்ப இந்த அம்மா, ஏடா அந்த வீடியோக்கள் அந்த அம்மா பார்த்திருக்காதா? எல்லை மீறி போற ராஜா, அடுத்தவன் பாவத்துல வந்து விழாத, இது நமக்கு வந்து திரும்பிரும் அப்படின்னு ஒரு தாய், நல்ல தாயா இருந்தா சொல்லித்தானே வளர்த்திருக்கோம். அப்போ நீ பேசுறதெல்லாம் பேசு, ஊரு பைய மேலெல்லாம் சாணி எடுத்து அரி, எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை வேண்டுமானாலும் பேசு, மிரட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஆள் வந்து வெறுமனே பத்திரிகையாளர் மட்டும் கிடையாது, ஒரு கூலிப்படை எப்படி ஒருவரை போய் அடிச்சு கொண்டு துன்புறுத்திட்டு வருமோ அதே மாதிரி ரவுடிசம் பண்ணி, வார்த்தைகளால் ரவுடிசம் பண்ணி ஒரு தரப்பிட்ட பணத்தை வாங்கிட்டு இன்னொரு தரப்பை திட்டுகிற, யார் வலுவாக பணம் கொடுக்க வலிமை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்ட்ட வாங்கிட்டு, யார் கொடுப்பதற்கு வலிமையற்ற எளியோராக இருக்கிறார்களோ அவர்களை அடிக்கிற வேலையை செய்யறாரு. இப்படிப்பட்ட ஒரு அடியாளுக்கு புனித பிம்பத்தை கொடுக்க கூடாது.
இல்ல,
அப்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அந்த துன்பத்தை அனுபவிக்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு பக்கம் அப்படி சொல்றீங்க, இன்னொரு பக்கம் நீங்க ரவுடிக்கிற வார்த்தையை அப்படின்லாம் பயன்படுத்துறீங்க. ஆனா அதே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பாத்தீங்கன்னாக்க Selva peruntagai நேரடி தொடர்பு இருக்கிறார். Selva peruntagai தான் இந்த தொழிலாளருங்கிற போரில் வந்து எங்கள் வீட்டை சூறையாடி இருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறார் இல்லையா? அதே போல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் நேரடி தொடர்பாக இருக்கிறார் Selva peruntagai என்ற குற்றச்சாட்டை வைக்கிறார் இல்லையா? நம்ம அதை அட்ரஸ் பண்ணாம கடந்து போக முடியுமா? அது பற்றி உங்கள் பார்வை?
அப்ப நான் என்ன சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் கொலையாகி எத்தனை மாதங்கள் ஆகுது? ஒரு 6-7 மாதங்களுக்கு மேல் இருக்குமா?
அது வருடத்துல நெருங்கும் போது. ஆமா.
ஆனா இவ்வளவு மாதங்களும் போலீஸ் வந்து பல்வேறு குற்றவாளிகளை தேடுது, பிடிக்குது, என்னென்னலாமோ நடக்குது. நீ பெரிய பெரிய புலனாய்வு புலி. அந்த கேஸ் அவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்தின கேஸ். உனக்கு செய்தி தெரிந்திருந்தால் நீ எப்பவே சொல்லிருக்கணும். அந்த கேஸ் போய்கிட்டு இருக்கும்போது அது முக்கியமா மேல பீக்ல இருக்கும் போதே நீ அதை வந்து அந்த ரகசியத்தை சொல்லியிருக்கணும். ஆனா நீ இப்ப பேசுற அப்படின்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, நீ சொல்லுவது உண்மை என்று வைத்துக் கொண்டாலும், நான் உண்மைன்னு சொல்லல, எப்பவுமே இந்த நபரினுடைய பேச்சு எவ்வளவு பொய்யானதுன்னு நான் சொல்லிட்டேன். இறந்து போன நபர்களுக்கு எதிராக, பாதிப்பு இழப்பை ஏற்பட்ட நபர்களுக்கு எதிராக, சொத்தை இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக, இப்படி எளிய மக்களுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த நபரு, இறந்து போன ஒரு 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 நபர், ஒரு விக்டிம், அவருக்கு ஆதரவா நீங்க பேசுறதா இருந்தா ஆரம்பத்திலே பேசியிருக்கணும் இல்லையா? அப்போ சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கு உன்னுடைய பெர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல, இப்ப நீங்க வந்து ஜி ஸ்கொயர் விவகாரத்துல இதான் நடந்துச்சு. என்னன்னா, எந்த ஆதாரமும் கிடையாது. ஜி ஸ்கொயருக்கு எதிராக தொழில் பண்ணக்கூடிய வேறு ஒரு நிறுவனத்துக்கிட்ட காசை வாங்குறாப்புல, பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த நிறுவனம் சொன்ன அஜெண்டாவில இவர் பேசுறாரு. இது இது நடந்துச்சு, இது இது நடந்துச்சுன்னு பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றாரு.
அப்புறம் மன்னிப்பு கேட்டார்ல.
அப்போ அவர்கள் கேஸ கொண்டு போய் போடுறாங்க, அங்க போய் மன்னிப்பு கேட்டுட்டு வரான் அந்த ஆள். நான் என்ன சொல்றேன், நீ இதுவரைக்கும் உன்னுடைய சரித்திரம் என்ன, எந்த இடத்துலயுமே நியாயம் கிடையாது.
ஆமா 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 ஆமா.
போய் மன்னிப்பு கேட்டுட்டு இனிமேல் இப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த, மறுபடியும் வந்து பேசுறான். மறுபடியும் அந்த கேஸ கொண்டு போனாங்க. மறுபடியும் அந்த கேஸ்ல இவரால் நான் பேசியது சரின்னு நிரூபிக்கவே முடியல. மறுபடியும் மன்னிப்பு கேட்டு வந்தான். அப்போ இந்த ஒரு விஷயத்தையே எடுத்துக்கிடுவோம். ஒரு கேஸ்ன்னு இந்த ஆள் மேல போனா தனக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்டு கொண்டு வருகிற நிலைமையில தான் இருக்கிறார். இது அந்த ஜி ஸ்கொயர் விவகாரம் மட்டுமல்ல, நீதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய ஓய பெண்களை அவரு மதுரை ஹைகோர்ட் நீதிபதி இருக்கார்ல, அவர் வீட்டுல இருக்கக்கூடிய ஓய பெண்களை குறித்து இழிவாக பேசினார்.
ஆமா.
அதை குறித்து கேட்டதுக்கு அப்புறம் தெரியாம செஞ்சுட்டாங்க, நான் இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டாப்ல. இப்படி மன்னிப்பு, அதான் எனக்கு தெரிஞ்சு சாவர்கர் தான் மன்னிப்புகளை அதிகமாக கேட்டார்னு சொல்லுவாங்க. வாழும் சாவர்கராக கால்களை நக்கி, அதிகாரத்தின் காலை நக்கி வாழக்கூடிய ஒரு இழிபிறவியாக இந்த நபர் தான் இருக்கிறார். அதனால இவர் சொல்லுகிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவேளை கணக்கில் எடுத்துக்கிட்டதா இருந்தா அந்த இன்வெஸ்டிகேஷன்ல முதல்ல இந்த ஆளை தூக்கி உள்ள வச்சு நீ என்ன ஆதாரம் வச்சிருக்கன்னு போலீஸ் கேட்டதுன்னா அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. இவனுடைய தெனாவட்டு திமிரு எல்லாம் அங்கேயே அடங்கி போயிரும் என்னுடைய கருத்து.
ஓகே, இது வந்து வெறும் ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் அவர்கள் அவங்களுக்கு அவர்கள் எதிர்வினையாற்றல் மட்டுமல்லாம அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் பின்புலம் அப்படின்னா, அதற்கு முன்னாடி savukku shankar இதுவரை பேசி வந்த அவதூறுகள் என்னங்கிறத கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு வருகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.